எப்பவும் போல் நம்ம காவேரி இருந்துக்கிட்டு ஒரே குழப்பத்தில் இருக்காங்க. எதுக்காக விஜய் இப்படி பண்ணுறாரு, அவர் என்ன தான் முடிவு பண்ணி வச்சுருக்காரு, ஒரு வேளை வந்து வெண்ணிலா வந்து சரியாகிற வரைக்கும் நம்மளை வெயிட்டிங் லிஸ்ட்டில் வச்சுருக்காரோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து என்னென்னமோ நினச்சி விஜய் ரொம்பவே தப்பாக நினச்சிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா விஜய் இருந்துக்கிட்டு இன்றைக்கி வந்து கண்டிப்பாக வந்து நம்ம காவேரி கிட்ட வந்து மனசு விட்டு பேசணும், எல்லாத்தையுமே அவகிட்ட சொல்லி புரிய வைக்கணும். இத்தனை நாளாக அவளை வந்து தெரிஞ்சோ தெரியாமோ கஷ்டப்படுத்திட்டோம், இதுக்கப்புறம் வந்து நம்மளால் வந்து காவேரி கஷ்டப்படவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி தான் வந்து காவேரி கிட்ட வந்து பேச வராரு. நம்ம விஜயை பார்த்ததுமே காவேரி ரொம்பவே டென்ஷன் ஆகுறாங்க. எதுக்காக இங்கே வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே நான் கீழே தானே வெயிட் பண்ண சொன்னேன், நீ எதுக்காக மேலே வந்த காவேரி, சொல்கிறது எதையுமே கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே எப்பவும் போல் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி கிண்டல் பண்ணிட்டு தான் இருக்காங்க விஜய். விஜய் இந்த விஷயத்தில் திருந்தவே மாட்டார் போல். சரி சரி அதுவும் நல்லா தான் இருக்குது பார்க்குறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்க வேண்டியதான். ஆமாம், நான் வெயிட் பண்ணதில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வந்து பேசி தவிச்சு போயிட்டீங்க. நான் வெயிட் பண்ண தான் செஞ்சேன், நீங்கள் தான் வரல, நீங்கள் வந்து வெண்ணிலா கூட ரொம்பவே பிஸியாக இருந்தீங்க, அதனால தான் வந்து நான் மேலே வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டான பாயிண்ட்டுக்கு விஜய் வந்துடுறாரு. இந்த மாதிரி வெண்ணிலாவை நான் மறுபடியும் வீட்டுக்கு கூப்பிட்டு வந்தனால எதுவும் உனக்கு கோவமா காவேரி, இதனால உனக்கு எதுவும் கஷ்டமா, அதை கேட்குறதுக்காக தான் வந்து நான் உன்னை வெயிட் பண்ண சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதனால என்ன எனக்கு என்ன இருக்குது, உங்கள் வெண்ணிலாவை நீங்கள் உங்கள் வீட்டில் வச்சு பார்க்குறீங்க, இது இதை வந்து என்கிட்ட கேட்கணுன்னே அவசியம் இல்லையே, உங்கள் இஷ்டம், உங்களுக்கு என்ன தோணுதோ அதை பண்ணுங்கள், இது உங்களோட விருப்பம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிடுறாங்க. மனசுக்குள்ளே அவ்வளோ கஷ்டம் கவலை. மறுபடியுமே வந்து வெண்ணிலா வந்துட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு வந்து காவேரிக்கு ரொம்பவே கஷ்டமாக தான் இருக்குது. வரவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்களுமே நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ரொம்பவே கஷ்டமாயிடுச்சு. இதை வந்து விஜய்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா அவங்க வெளிப்படுத்திக்கலை. ஆனால் விஜய் மேலே செம்ம கோவத்தில் தான் இருக்காங்க. எனக்கு ஒரே ஒரு டவுட்டு, இதை கூட வந்து பார்த்திங்கன்னா நம்ம விஜய் இருந்துக்கிட்டு காவேரி கிட்டே கேட்டு தான் தெரிஞ்சுக்கணுமா? அவருக்கே வந்து தெரியல. இத்தனைக்கு தாத்தா வந்து அவ்வளோ அட்வைஸ் பண்ணார், அப்போவாச்சும் வந்து விஜய்க்கு புரிஞ்சிருக்கும்னு சொல்லிட்டு நினச்சோம். இன்னுமே பார்த்திங்கன்னா இந்த விஜய்க்கு புரியலை போல். ஆனால் காவேரி இருந்துக்கிட்டு விஜயை மனசுக்குள்ளேயே வந்து திட்டுறாங்க. இதெல்லாம் வந்து ஒரு கேள்வியா? ஏன் உங்களுக்கே தெரியாதா? என் மனசு உங்களுக்கே புரியலையா? உங்களுக்கு எப்படி புரிய போகுது? நீங்களே நான் வேணான்னு சொல்லிட்டு தான் முடிவு பண்ணி எல்லா ஏற்பாடும் பண்ணிகிட்டு இருக்கீங்க என்னை வந்து இந்த வீட்டை விட்டு அனுப்புறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு மாதிரி பார்த்திங்கன்னா எப்பவும் போல் யோசிச்சுட்டு இருக்காங்க. என்ன காவேரி எதையோ யோசிக்கிறான்னு சொல்லிட்டு விஜய் இருந்துக்கிட்டு கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா அந்த இடத்த விட்டு வந்து விஜய் கூட சரியாக வேறு எதுவுமே பேசாமல் கிளம்பிடுறாங்க. பார்த்தீங்கன்னா வந்து ரூமில் வந்து விஜய் காவேரி வந்து தூங்கிடுறாங்க. விஜய் வராங்க. விஜய் வந்து பார்க்கும்போது பார்த்திங்கன்னா காவேரி தூங்குறதுனால சரி காவேரியை டிஸ்டர்ப் பண்ண வேணாம், அவள் கொஞ்சம் அப்செட்டாக தான் இருக்கா, இப்போதைக்கு அவளை விட்டுருவோம், நாளைக்கு எதுனாலும் பேசிக்குவோம், நாளைக்கு வந்து எப்படினாலும் காவேரியை வந்து ஆஃபீஸுக்கு கூப்பிட்டு போயிட்டு எல்லாம் சர்ப்ரைஸ் பண்ணிடணும் அந்த மாதிரி தான் பார்த்திங்கன்னா விஜய் வந்து நினச்சிட்டு இருக்காரு.
இங்கே விஜய் இருந்துக்கிட்டுமே தூங்கிறாரு. காவேரி பார்த்தீங்கன்னா தூங்கும்போது நடுராத்திரியில் எந்திரிச்சிடறாங்க. அவங்களுக்கு சுத்தமாக முடியலை, ரொம்பவே வாமிட் வர மாதிரி இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா இங்கே விஜயும் அவங்களால டிஸ்டர்ப் பண்ண முடியல. வேகமாக பார்த்தீங்கன்னா ரூமை விட்டு வெளியே போயிடுறாங்க. அவங்களுக்கு ஒரு மாதிரி பார்த்தீங்கன்னா தலை சுற்றுற மாதிரி மயக்கமாக அந்த மாதிரி தான் இருந்துகிட்ருக்கு. இங்கே திடீர்னு சடனாக பார்த்தீங்கன்னா நம்ம விஜயுமே முழிக்கிறாரு. பக்கத்தில் காவேரி இல்லாதனால பார்த்தீங்கன்னா விஜய்க்கு ஒன்றுமே புரியலை. எங்கே போனால் அது இந்த டைமில் காவேரி எங்கே போயிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு, சரி வெளியே வெளியே இருப்பாளோ, ஒரு வேளை எதுவும் இதை நினச்சி ஃபீல் பண்ணிகிட்டு இருப்பாளோ அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா விஜய் வெளியே வராரு காவேரியை பார்க்கறதுக்காக. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா காவேரி ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா உட்காந்துருக்காங்க. ஒரு மாதிரி ரொம்பவே அப்செட்டான்னு சொல்ல முடியாது, ரொம்பவே டயர்டாக. இங்கே விஜயுமே பார்த்தீங்கன்னா காவேரி கிட்ட பேசுறதுக்காக வராங்க. என்னாச்சு காவேரி, என்ன உடம்பு எதுவும் சரியில்லையா, ஏன் இப்படி உட்காந்துருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி இருந்துக்கிட்டு சொல்லிடுறாங்க. எதுனாலும் சொல்லு காவேரி, என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து என்னன்னு தெரில, திடீர்னு வாமிட் மயக்கமாக இருக்குது, என்னால் முடியலை அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. உடனே விஜய்க்கு வந்து என்ன பண்ணுறதுனே தெரில. என்ன ஏன் திடீர்னு இப்படி இருக்குது, ஹாஸ்பிட்டல் போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. உடனே இருந்துக்கிட்டு அதெல்லாம் வேணாம், அது சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம காவேரி தடுத்துறாங்க. ஆனாலுமே தொடர்ந்து பார்த்திங்கன்னா நம்ம காவேரிக்கு அந்த டைமில் கூட ஒரே வாமிட்டு மயக்கமாக அந்த மாதிரி இருக்குது. சரி இதுக்கப்புறம் வந்து நம்ம எதுவுமே பண்ணாமல் இருந்தால் வந்து கரெக்டாக இருக்காதுன்னு சொல்லிட்டு இங்கே தாத்தா பாட்டியை வந்து விஜய் கூப்பிட்றாரு. கூப்பிட்டு இந்த மாதிரி என்னென்னு தெரில, காவேரிக்கு வந்து ஒரு மாதிரி ரொம்ப வாமிட் மயக்கமாக வருதா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவுமே எங்கள் பாட்டி இருந்துக்கிட்டு ஒரு வேளை அப்படி இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு, சரி சரி ஹாஸ்பிட்டலுக்குலாம் போவேன் அந்த டைமில், இங்கே பக்கத்தில் வந்து எனக்கு தெரிஞ்ச வைத்தியச்சி இருக்காங்க, அவங்கள போய்ட்டு நான் கூப்பிட்டு வரேன்னு சொல்லிட்டு பாட்டி தாத்தா ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா கிளம்பி அவங்கள போய்ட்டு கூப்பிட்டு வராங்க. இங்கே ஒரே குழப்பத்தில் வந்து காவேரி இருக்காங்க. ஏன் இவங்களை போய்ட்டு இவங்க கூப்பிட்டு வராங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒன்றுமே புரியலை. இங்கே அவங்க வந்து பார்த்தீங்கன்னா காவேரி கையை பிடிச்சி செக் பண்ணி பார்க்குறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து தெரியுது இந்த மாதிரி காவேரி வந்து கர்ப்பமாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு, நாள் தள்ளி போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பார்த்தீங்கன்னா அவங்க சிரிக்கிறாங்க. இங்கே தாத்தா பாட்டியுமே பார்த்தீங்கன்னா என்னாச்சுமா, என்ன எது நல்ல விஷயமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆமாம், நீங்கள் நினச்ச மாதிரி நல்ல விஷயந்தான், இந்த பொண்ணு முழுகாமல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டது தாத்தா பாட்டிக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது, காவேரிக்கு ரொம்பவே ஷாக்காக இருக்குது. இங்கே விஜய்னால பார்த்தீங்கன்னா இதை நம்பவும் முடியல, நம்பவும் இருக்க முடியலை. ரொம்பவே சந்தோஷத்தில் துள்ளி குதிச்சிருக்காரு. வாயில் கையை வச்சு தாத்தா பாட்டி என்ன இவங்க என்ன சொல்கிறாங்க, இவங்க சொல்கிறதுல உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே அந்த வைத்தியச்சி இருந்துக்கிட்டேப்பா, பல வருஷமாக நான் வந்து இந்த வைத்தியச்சியாக இருக்கேன், நான் சொல்கிறது உண்மைதான்ப்பா, நீ தாராளமாக நம்பலாம், நான் சொன்னது வந்து பொய்யா ஆகவே வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே விஜய்க்கு வந்து பார்த்திங்கன்னா அப்படியே கை கால் வந்து ஒரு இடத்துல நிற்கல, சந்தோஷத்தில் துள்ளி குதிச்சுட்டு இருக்காரு. உடனே காவேரி கிட்ட போயிட்டு, காவேரி நீ அம்மாவாக போகிற, நான் அப்பாவாக போகிறேன் காவேரி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா என்னென்னமோ பேசிகிட்டு இருக்காரு. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி என்ன பதில் சொல்லனே தெரியாமல் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஒரு லைட்டாக ஒரு சிரிப்போடு தான் உட்காந்துட்டு இருக்காங்க. உடனே விஜய் இருந்துக்கிட்டு, என்ன காவேரி இங்கே எவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு, நீ என்ன வந்து இப்படி இருக்க, நல்லா சந்தோஷமா இரு, நம்மளுக்கு வந்து ஒரு குட்டி செல்லம் வரப்போகுது நம்ம வீட்டுக்கு. நீ இந்த டைமில் எவ்வளோ ஹாப்பியாக இருக்கணும் தெரியுமா? இதுக்கப்புறம் நீ எதுக்காகவும் ஃபீல் பண்ணவே கூடாது. அது மட்டும் இல்லை, நீ அங்கே போகிறேன் இங்கே போகிறேன்னு சொல்லிட்டு நீ இங்கே வெளியே கூட போகக்கூடாது. உன் கால் தரையிலே படக்கூடாது. உன் ரூமை தேடி எல்லாமே வந்து உனக்கு தேவையானதெல்லாம் வந்துடும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா என்னென்னமோ வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே தாத்தா பாட்டிக்கு ஒன்றுமே புரியலை. என்ன விஜய் வந்து சந்தோஷத்தில் என்னென்னமோ பேசுகிறானே, பார்க்கவே வந்து அவங்களுக்கு ஒரு பக்கம் சந்தோஷமாக தான் இருக்குது. அவங்களுமே பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் காவேரி ரெண்டு பேருமே ஒன்று சேர்ந்து லைஃப்பில் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு தான் நினச்சாங்க. அதனால் இதை பார்க்கும்போது வந்து அவங்களுக்கு ரொம்பவே வந்து மனசுக்கு நிம்மதியாக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா அந்த இடத்துக்கு இந்த ராகினியுமே வந்துடுறாங்க. நடக்கிறதெல்லாம் பார்த்துட்டு ராகினி செம்ம காண்டாக இருக்குது. அப்படியே பார்த்தீங்கன்னா உச்சக்கட்ட கோபத்தில் இருக்காங்க. என்ன நடக்குது இங்கே, ஐயோ ஒன்றுமே புரியலையே, என்ன நம்ம ஒன்று நினச்சா இங்கே ஒன்று நடக்குது, எப்படா இந்த காவேரி இந்த வீட்டை விட்டு துரத்தலாம்னு சொல்லிட்டு நம்ம வந்து என்னென்னமோ பிளான் பண்ணிகிட்டு இருந்தா இப்போ பார்த்தீங்கன்னா அவள் லைஃப் லாங் இந்த வீட்டில் இருக்கிற மாதிரியே ஆயிடுச்சே, என்ன ப்ரெக்னெண்ட்டாக இருக்குன்னு சொல்கிறாங்களே, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு பக்கம் நினச்சிட்டு இருக்காங்க. எப்படியாச்சும் இந்த குழந்தைய வந்து எதனாலும் பண்ணணும், குழந்தை இந்த உலகத்துக்கே வரவிடாமல் தடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எப்பவும் போல் இந்த ராகினி அவங்க ஒரு பிளானை வந்து ஸ்டார்ட் பண்ண தான் போகிறாங்க. உடனே தாத்தா இருந்துக்கிட்டே விஜய் ஃபஸ்ட்டு வந்து நீ காவேரி ஃபேமிலிக்கு வந்து விஷயத்த சொல்லு, இங்கே கால் பண்ணி எல்லாத்தையும் இங்கே வீட்டுக்கு வர சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரிங்க தாத்தா சரிங்க தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே விஜய் இருந்துக்கிட்டு குமரனுக்கு கால் பண்ணி எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. இங்கே குமரன், கங்கா, சாரதாம்மா பாட்டி எல்லாருமே பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்துட்டு விஷயம் தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா நல்லா காவேரியே கொஞ்சுறாங்க எல்லா பேரும். காவேரி இப்போ தான் எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா காவேரியோட அம்மா பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய சந்தோஷத்தில் இருக்காங்க. இதை பார்க்கும்போதே ரொம்பவே அருமையாக இருக்குது. இப்படி நடக்கும்னு சொல்லிட்டு நீங்களே எக்ஸ்பெக்ட் பண்ணிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை நம்ம சேனலுக்கு தெரிவிங்க. கண்டிப்பாக இப்படி ஒரு சீன் வரதாங்க போகுது. ஐயோ வந்தால் நம்ம விகா ஃபேன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா கையில் பிடிக்கவே முடியாது. சந்தோஷத்தில் அவங்க ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரே குஷியாக தான் தெரிவாங்க. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா இவங்களுக்குள்ள பல ப்ராப்ளம் வந்து போயிட்டு இருந்தாலுமே இந்த மாதிரி ஒரு சீன் வந்தால் ரொம்பவே நல்லா இருக்குங்க பார்க்குறதுக்கு. கண்டிப்பாக வந்து நம்ம காவேரி ஒரு ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற மாதிரி ஒரு சீன் வந்துச்சுன்னா அவ்வளோதான், சூப்பராக இருக்கும், வேறு லெவல் தான் சொல்லலாம். உங்களோட ஒப்பீனியன் என்னன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. இதே மாதிரி உங்களுக்கு தொடர்ந்து வீடியோ வேணும்னு சொல்லிட்டு நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோ மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னு சொல்லிட்டு நானும் நினைக்கிறேன். நம்ம சேனலுக்கு எப்போதும் போல் நீங்கள் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Bye bye.